Welcome to Salem number 1 properties. ஒரு சூப்பரான, ஒரு ஃபண்டாஸ்டிக்கான, ஒரு தரமான பில்டிங்கு. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் கந்தம்பட்டி பைபாஸ் டு சித்திரக்கோயில் செல்லும் வழியில் ஒரு சூப்பரான, ஒரு ஃபண்டாஸ்டிக்கான, ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு 2 BHK house உங்களுக்கு ஒசரம் உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணி வேண்டாம், இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான கபோர்டு ஒர்க்குடன் கூடிய, மாடல் கிச்சனுடன் கூடிய, ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பில்டிங்கோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். லேண்டு வந்து 1400 அடியில் லேண்டு, 1200 அடியில் பில்டிங் கட்டியிருக்காங்க. ஸோ நல்லா ஸ்பேசஸ் விட்டு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு. அதாவது நான் வீடியோவில் சொல்கிறத விட நீங்கள் நேரில் சைட் விசிட் பாருங்கள். ஸோ அப்போ தான் இந்த பில்டிங்கோட ஃபினிஷிங் தெரியும். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் தரமாக இருக்குங்க. அதாவது இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் தரமான பில்டிங் தான் நம்ம சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நீங்கள் சேலத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வீடு வாங்கி செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உங்களுடைய கனவு இல்லம். எங்கிட்ட நிறைய ஏகப்பட்ட வீடுகள், 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ லாங்லேயும் இருக்குது, சிட்டி லிமிட்லேயும் இருக்குது, லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் சொல்லிவிட்டு என்ன பட்ஜெட்டில் கேட்குறீங்க, எந்த ஏரியாவில் கேட்குறீங்கன்னு தெளிவாக சொல்லுங்கள். ஸோ நீங்கள் கேட்குற ஏரியாவிலையோ உங்களுக்கு வீடு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். சுற்றி காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங் உங்களுக்கு ஒசரம் வெயிட்டிங்கில் இருக்குது. தெற்கு திசையை பார்த்து 2 BHK house, சாமி room, hall big size. So டிவிக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் பாருங்கள் அடிச்சு வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், கந்தம்பட்டி பைபாஸ் டு சித்திரக்கோயில் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த பில்டிங் வேணும்னா மேலும் தகவலுக்கு டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக விசிட் வந்து பாருங்கள். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியோட மீண்டும் இன்னொரு வீடு, நிறையா வீடுகள் வாங்க எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிக்கிறோம். ஏன்னா ஒரே வீடோடு நாங்கள் நிறுத்த மாட்டோம். சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்துட்டால் நிறையா வீடு வாங்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.